ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କୁଶରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னடா இவளுக்கு மட்டும் இவ்வளோ பார்சல் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே வந்து பேட்ஸ் கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. பட் அதுலேயுமே வந்து நிறைய பேர் வந்து எனக்கு பார்சல் அனுப்புகிற எல்லாருக்குமே வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசியிருந்தேன். அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. Help பண்ணவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு வந்து எனக்கு லவ் அண்ட் சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே நான் ஏங்குற ஒரு விஷயம், என் மாம் மாமியார் வீட்டிலேருந்து, இந்த வாட்டி கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, மாமியார் வீட்டிலேருந்து அவங்களுக்காக புடவை கொடுத்தது எல்லாமே. அதை நான் வந்து தப்பாக சொல்லலை. பட் அந்த இடத்துல வந்து எனக்குன்னு ஒரு ஃபேமிலி இல்லையே, ஏதாவது ஃபங்க்ஷன் வரும்போது எனக்குன்னு யாரும் அனு அனுப்ப மாட்டாங்களா அப்படின்னு நிறைய கஷ்டத்தை வந்து நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். அப்போது எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். பட் நம்மளை விரும்புகிறவங்க யாரும் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி இது பண்ண மாட்டாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ஃபோன் வந்துச்சு, அதனால தான். ஓகே, பார்சல் வந்து வந்திருக்கு, நம்ம வந்து ஓப்பன் பண்ணலாம். Thank you so much sister, parcel வந்துருச்சு. ஆனால் இன்னொருத்தவங்க வந்து எனக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்காக அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்சல் போட்டு விட்டுருக்காங்க. அது கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு நாள் ஆகிடும்னு நினைக்கிறேன். இன்னுமே வந்து இன்னும் வரல. நானும் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி கேட்டு பார்த்தேன். அவங்க வந்து இன்னும் வரலம்மா, வந்தால் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் அப்படின்னெல்லாம் சொன்னார். என்ன ஆச்சு என்னன்னு தெரில. அந்த அக்காவுக்கும் நான் வந்து கால் பண்ணல. எனக்கு ஸ்டிச்சிங் வேலை அதிகமாக இருக்கிறதுனாலே, ஏ- ஏன்னா என்னோடய ப்ளவுஸஸ் வந்து இதுக்கு மேலே தைக்கிறதுக்கு டைம் இருக்குமா இல்லைன்னு தெரியலன்றதுனால என்னோடய ப்ளவுஸ் தான் இப்போ வந்து இப்போதைக்கு நான் வந்து என்னோடய ப்ளவுஸ் தான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான். சரி, ஓகே, வாங்க பார்சல் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். இந்த மாதம் ஃபுல்லாகவே பார்சல் மாதமாக இருக்குது, என்னன்னு தெரியல. ஓகே, நம்ம வந்து ஓப்பன் பண்ணலாம். இந்த பக்கம் இந்த பக்கம் ஓப்பன் பண்ணலாமா, இந்த பக்கம் ஓப்பன் பண்ணலாமா? கொஞ்சம் எப்படியாச்சு. எவ்வளோ டேப் அடித்து கொடுத்துருக்காங்க பாருங்களா. Thanks அக்கா பார்சல் அனுப்புனதுக்கு.
அவங்களோட பேர் வந்து வினோதினி சிஸ்டர் அவங்களோட பேர். Thank you Vinodhini sister. எனக்கு சாரீ அனுப்பிச்சிருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்கள தான் திருப்பி என்னோடய பிறந்த நாளுக்கு அவங்களோட பொண்ணு வந்து எனக்காக வந்து பார்சல் அனுப்பணும்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருக்காங்களாம். அவங்க தான் சூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க. Thank you பாப்பா. சரியான வேர்வை தாங்க முடிய மாட்டேங்குது. பாப்பு ரொம்ப ரொம்ப thanks. இங்கே பாருங்களேன், சாக்லேட் அனுப்பிருக்கு. அதுவும் கண்ணா லட்டு தின்ன ஆசையா. இங்கே பாருங்க, இது என்னன்னு தெரியல. மெஹந்தி அனுப்பிச்சிருக்காங்க. நான் கூட இன் இன்னைக்கு வந்து ஒரு மெஹந்தி வாங்கினேன். அது வந்து இது இது என்ன கலர் இருக்கோ அதே கலர் தான் வந்து மெஹந்தி கலர் வருமா. நான் வந்து இதை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைக்கி தான் நான் வாங்கினேன், ஷேர் பண்ணுறேன். அதை பார்த்த உடனே அவ்வளோ ஆச்சரியமாக இருந்து எனக்கு இந்த கலர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே green colour, blue colour, red colour, yellow colour அந்த மாதிரி எல்லாம் கலர் கலராக இருந்துச்சு. நம்ம கை செட் ஆகுறது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்துகிட்டு வந்தேன். மெஹந்தி அனுப்பிச்சிருக்காங்க, Neha mehndi. Thank you Ammu, thank you so much. இதுலவும் என்னவோ இருக்குது. ஃபுல்லாக வந்து டேப் போட்டுட்ருக்காங்க, எந்த ஒரு டேமேஜும் வரக்கூடாதுன்னு. சாக்லேட் அனுப்பிச்சிருக்காங்க பாப்பு. Thanks Ammu. இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? வளையல்னு நினைக்கிறேன். அடா ஆமாம், வளையல். ரைன் ட்ராப்பா? இல்லை இல்லை, ஆனால் ரைன் ட்ராப் மாதிரி இருக்கு. இல்லை இல்லை இல்லை, ரொம்ப குட்டியாக இருக்குது. சோப் போட்டால் போய்டும்னு நினைக்கிறேன். சோப் போட்டு யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இன்னும் மூணு செட் அமைச்சிருக்காங்க வளையல். இங்கே பாருங்களேன், வாவ், செம்மையாக இருக்குது. ரெண்டுமே ஒரே இதுதான்.
கொஞ்சம் டைட்டாக இருக்குது, போட்டுடலாம். பாருங்க சிஸ்டர், போட்டுட்டேன். செம்மையாக இருக்கானா. இடையில இந்த மாதிரி வச்சு நம்ம போட்டுக்கலாம். நம்ம சோப் போட்டு யூஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக வந்து போயிடும். இன்னொரு செட்டு வளையல் ஒயிட் கலர் ஸ்டோனில் செம்மையாக இருக்குது. இதுக்கு வந்து மிக்ஸ் மேட்ச் பண்ணிக்கலாம். பாருங்க, கண்டிப்பாக இதை நான் வேர் பண்ணிவிட்டு சிஸ்டர் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து நான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறேன். பாருங்க, செம்ம கலர் காம்பினேஷன் பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. ரொம்ப thanks sister, ரொம்ப ரொம்ப நன்றி. நான் எதிர்பார்க்கவே இல்லை அதுவும் வளையல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் இந்த சாக்லேட் தான் எனக்கு ரொம்ப ஒரு ஷாக் ஆனது. இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே வச்சுட்டேன். ஓகே, இது வந்து மேக்கப் திங்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஸ்டிக்கர் அமைச்சிருக்காங்க. வாவ், சூப்பராக இருக்குது. Thank you Pappu, Vinodhini sister, thank you. இது வந்து ஒயிட் கலர் ஸ்டோன் வச்ச மாதிரி. இது வந்து குங்குமம். கம்மல் நல்லாயிருக்கு. Lipstick, matte lipstick, red colour, maroon colour கொஞ்சம் நல்லாயிருக்கு. சூப்பராக இருக்கு சிஸ்டர். வேர்த்து விறுவிறுத்து போகுது. இது என்னதுன்னு தெரியலையே. நல்லா பேக் பண்ணி விட்டுருக்காங்க.
ஒலத்தா இங்கே பாருங்க, இது வந்து ஒலத்தா. நான் வந்து காலில் போடும் பார்த்தீங்களா, அது இது வந்து பொங்காளி சைடில் கிடைக்கும். ஏன்னா லெட்டர்ஸ் பாருங்கள், பெங்காலில் இருக்கிற மாதிரி. ஒருவேளை அவங்க அந்த சைடு தான் இருக்காங்களான்னு தெரியல. இது ஓப்பன் பண்ண முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓப்பன் பண்ண முடியல, இருக்கட்டும். Nail polish, pink colour nail polish. நான் ஒரு விரலுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். பாருங்க.
ଏଇ ଅଳତା ନା ଖୋଲିକା।
ம் அதுக்கப்புறம் வந்து ஒரு கிளிப்பு. இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது. Thank you so much sister. பாருங்க, இதுக்கு மாமியார் கழுவிட்டு இருக்கேன். அவ்வளோதான் இருக்கு. பொங்கல் அவ்வளோதான்.
ହଁ, ବଙ୍ଗାଳୀ ଅଳତାଟା ଭଲ ଗାଢ଼ ବା।
சுடி ତିନି செட் சுடி.
ସେଟା ବଢ଼ିଆ ଦେଖାଯାଉଛି।
மெஹந்தி ଦେଇଛନ୍ତି। மாமியார் கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், என்னென்ன கொடுத்துருக்காங்க காட்டு அப்படின்னு சொன்னாங்க. சூப்பராக இருக்குது கம்மல். சாக்லேட் தேக்கோ.
ସେକେଲେଟେ। ଓହୋ।
Thank you so much sister. ரொம்ப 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 நன்றி கொடுத்ததுக்கு. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். நான் எதிர்பார்க்கல. ஆனால் அவங்க சொல்லியிருந்தாங்க, என் பொண்ணு வந்து சூஸ் பண்ணி உங்களோட பிறந்த நாளுக்காக அனுப்புகிறாங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணல. Thank you so much. ரொம்ப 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 thanks. ரொம்ப நன்றி. என்ன சொல்லி நான் உங்களுக்கு thanks சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப எமோஷ்னலாக ஆகுது. அதனால தான் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை எனக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு மாதிரி தான் இருக்குது. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஆனால் ரொம்ப ரொம்ப thanks. அதுவும் உங்களால் மட்டும்தான் இந்த எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் கிடச்சிருக்கு. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கே பாருங்க.
ଇଏ ହବନି।
அப்போ
ପୁରା ଛିଡ଼ିବା।
ஆவா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம் ரொம்ப thanks, ரொம்ப நன்றி அக்கா, வினோதினி அக்கா ரொம்ப thanks. பாப்பு ரொம்ப ரொம்ப நன்றிம்மா எனக்கு அனுப்பிச்சதுக்கு. Thank you. யார் சூஸ் பண்ணாங்கன்னு தெரில, மேபி பாப்பா தான் சூஸ் பண்ணியிருப்பேன் நினைக்கிறேன். எல்லாமே சூப்பராக இருக்குது, எல்லாமே செம்மையாக இருக்குது. Thank you so much. இன்றைக்கான வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு வரேங்க. ஓகே, பாய் எல்லாருக்கும்.